எல்லோருக்கும் வணக்கம். ஈரோட்டிலேருந்து இந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். மகாராஜான்னு ஒரு படம் வந்திருக்கு. இந்த படம்லாம் சமுதாயத்துக்கு எப்படி ஒரு கேடை விளைவிக்க போகுதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சு தான் நடிகர் நடிக்கிறாங்களா, டைரக்டர் இந்த படத்தை எடுக்கிறாரான்லாம் எனக்கு தெரியல. அவ்வளவு சமுதாயத்துக்கு ஒரு பங்கம் விளைவிக்கக்கூடிய, வக்கரமான எண்ணங்களை விதைக்கக்கூடிய இப்படியான படங்களை எப்படி தான் சென்சார் வெளியிடுதுன்னு தெரில. சரி, தமிழ் சினிமா அவ்வளவு கேவலமாக தான் இப்படி தான் போயிட்டுருக்கா அப்படிங்கிற ஒரு பார்வை கூட அதில் இருக்குது. என்ன சொல்கிறது, இது இந்த டைரக்டர் இதுக்கு முன்னாடி குரங்கு பொம்மைன்னு ஒரு படம் எடுத்தார். அதில் ஒருத்தர் வந்து பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை செய்கிறாரு. அதுக்கான தண்டனையை அவர் அனுபவிக்கிற மாதிரி ரொம்ப தத்ரூபமாக ஒரு கிளைமேக்ஸ் வச்சுருப்பார். அதே கூட ஒரு ஒரு மாதிரியான ஒரு நெருடல் தான் ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிப்பான் அப்படிங்கிறதெல்லாம் இருக்க, இந்த படத்தில் எப்படி இதை விஜய் சேதுபதிலாம் ஏற்றுக்கிறாருன்னு தெரில. பணத்துக்காக தன்னோட 50வது படத்தில் தன்னோட திறமையை காமிக்கிறதுக்காக, தன்னோட நடிப்பை காமிக்கிறதுக்காக நீங்கள் நெக்ஸ்டெல்லாம் கடைசியில் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறதெல்லாம் கிளிப்பிங்ஸில் பார்க்கும்போது ரொம்ப வக்கரமாக இருக்குது. என்ன சொல்கிறது, இந்த மாதிரியான எண்ணம், சொல், சிந்தனையெல்லாம் எப்படி இந்த சமுதாயத்தில் விதைக்கிறாங்கன்னே தெரில. இதை வேறு குக் வித் கோமாளியில் வந்து பேசுகிறாங்க, டிவியில் வந்து பேசுகிறாங்க. இந்த படத்தை பாருங்கள். இந்த மாதிரி படத்தையெல்லாம் தடை கூட செஞ்சால் கூட தப்பு கிடையாது. இந்த படத்தில் சிங்கம் புலிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய டைரக்டர். அவர் உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. அவர் இப்போ காமெடி நடிகராக இருக்கலாம். ஒரு காலத்தில் ஒரு மிகப்பெரிய டைரக்டர். அஜித் வச்சு ரெட்டுங்கிற படம் எடுத்திருக்காரு. அவருக்குள்ள அத்தனை திறமை இருக்குது. இவரெல்லாம் எப்படி எந்த கான்செப்டில் இந்த படத்தில் நடிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ வக்கரமாக நடிக்கிறாரு. என்ன சொல்கிறது, அவ்வளவு கேவலமான ஒரு கேரக்டரெல்லாம் நடிச்சுட்டு அதுக்கெல்லாம் பேட்டிலாம் கொடுத்துட்டு நான் சூப்பராக நான் நடித்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறது, டைரக்டருக்கு அறிவு இருக்கா? நடித்த விஜய் சேதுபதிக்கு கான்சியஸ் இருக்கா? அவருக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அவருக்கெல்லாம் வந்து மனநிலையோடு தான் இந்த படத்தெல்லாம் நடிக்கிறாங்களா? என்ன சொல்ல வராங்கன்னா, ஹீரோ பொண்ணுக்கு இல்லைங்க, வில்லனோட பொண்ணுக்கு இது நடந்தால் சூப்பர் அப்படின்னு. சார், அது ஒரு பொண்ணு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா தெரியலன்னு தெரில. சமுதாயத்தில் தப்பு பண்ணிகிட்டு இருக்கவன், கொள்ளையடிக்கிறவனெல்லாம் பணத்தை மட்டும் கொள்ளையடிக்காதீங்க, பெண்களும் கொள்ளையடிங்க அப்படின்னு தத்ரூபமாக இதெல்லாம் நடித்து காமிச்சு இதெல்லாம் எப்படி தான் அப்படி ப்ரொமோட் பண்ணுறீங்கன்னு தெரில. இந்த மாதிரியான படங்களெல்லாம் தயவுசெய்து இனிமேல் வர டைரக்டர் கொஞ்சமாச்சும் அறிவு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் செல்ஃப் கான்சியஸ் இருந்துச்சுன்னா, கொஞ்சமாச்சும் காமன் சென்ஸ் இருந்துச்சுன்னா தயவுசெய்து இந்த மாதிரி படத்தை எடுக்காதீங்க. இந்த மாதிரி படத்தை தயவு செஞ்சு ப்ரொமோட் பண்ணாதீங்க. குக் வித் கோமாளியில் வந்து விஜய் டிவியில் வந்து ப்ரொமோட் பண்ணாதீங்க. இதெல்லாம் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை அதிகப்படுத்தக்கூடிய கேவலமான படங்களை தயவுசெய்து தடை பண்ண.